சார் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது வேலை செய்யறதை விட அவங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கவே அவங்க அம்மா சொல்லி கொடுக்கல. சின்ன வயசுல இருந்தே அவங்களுடைய வேலையை எல்லாமே அவங்க அம்மா செஞ்சு செஞ்சு இப்போ அவர் ஆஃபீஸ் போனோம்னா அந்த டைம்ல எங்க வீட்ல இந்தியா பாகிஸ்தான் வார் தான் சார் நடக்கும்.
சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா.
எங்க மாமியார் ஒன்னு எடுத்து வைக்கிறது, நான் ஒன்னு எடுத்து, அவர் ஒர்க் பண்ண லேப்டாப் பேக்ல வைக்க முடியாது. லஞ்ச் பேக் பண்ணிட்டாலும் அதை எடுத்து லஞ்ச் பேக்ல வைக்க முடியாது, அந்த லஞ்ச் பேக் எடுத்து பேக்ல வைக்கணும். ஷூ
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஷூ எடுத்து தரணும், சாக்ஸ் எடுத்து தரணும், எல்லாமே. நான் மட்டும் இருந்தா கூட முடியாது சார். எங்க மாமியார் ஒண்ணு, நான் ஒண்ணு, எல்லாரும் எடுத்துக்கிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியில போனானா அப்பாடா அப்படின்னு இருக்கும் சார்.
சொன்னேன்.
சாப்பிட்ட தட்டை எடுத்து வைக்க மாட்டாங்க
சார். இல்ல சார், நான் செய்யற வேலை அப்படி இருக்கிறதுனால எனக்கு தொடர்ந்து ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்கும் சார்.
என்ன வேலை?
கண்டிப்பா அவங்க டிரான்ஸ்போர்டேஷன்ல இருக்கேன் சார்.
டிரான்ஸ்போர்ட்ல இருக்கீங்க.
அதனால அதனால தொடர்ந்து எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ஆமா ஆமா.
நான் அவங்க ஒவ்வொரு முறையும் அதெல்லாம் அவங்க இப்போ சொன்னாங்க, எல்லா லஞ்ச் பேக் அவங்க தான் எடுத்து வைக்கிறாங்க, சாக்ஸ் எல்லாம். எனக்கு உண்மையாலுமே குத்துது சார் ஒவ்வொரு முறை மாரி பண்றப்ப நான் எனக்கு அது உரைக்காம இல்லை எனக்கு.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
கண்டிப்பா இந்தந்த வேலை கூட அவ செய்யறாள் அப்படின்னு சொல்லிட்டு வரைக்கும். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நான் இதையும் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். அதனால இந்த தப்புங்க நடக்குது சார். அதை நான் ஒத்துக்கிறேன் சார். நான்
எனக்கு
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
எனக்கு வேலை பழுது எப்படி இருக்கு தெரியுங்களா? நான் வேலை பார்க்கறோட ப்ரெஷர் என்னன்னு தெரியுங்களா? வெளில போய் சம்பாரிச்சு வர கஷ்டம் என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு என்ன வீட்டுல இருக்குன்னு சொல்றீங்கல்ல,
is it is it?
நீங்க ஒரு நாள் ஸ்வாப் பண்ணி பாருங்களேன். அவங்க வேலையை அவங்க இடத்துல இருந்து நீங்களும், உங்க வேலையை உங்க ஃபோன் கால்ஸை மட்டும் அவங்க அட்டன் பண்ணி நீங்க சொல்றதை அவங்க பேசட்டுமே.
மாதிரி ஒரு நாள் நான் பண்ணேன் சார். ஒரே ஒரு நாள் வேணும்னே பண்ணேன். கோயிலுக்கு போறேன், கோயிலுக்கு போயிட்டு அம்மா அம்மா உடம்பு சரியில்லை பார்த்துட்டு நைட்டுக்கு தான் வருவேன், ஒரு நாள் நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நைட்டு வரேன், அவங்க சொன்ன முதல் வார்த்தை, நம்மளுக்கு இன்னொரு பாப்பாலாம் வேணாம்டா தங்கம். ஏன் மாமா அம்மா இப்படி சொல்ற? இல்ல ஒன்னை சமாளிக்கிறதுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு, ஒரு நாள் சமாளிச்சதுக்கே இன்னொரு பாப்பாவே வேணான்னு தோணுதுன்னா அப்ப நாங்க டெய்லி சமாளிக்கிறோம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்ப எங்களுக்கு எவ்வளவு நாங்க கோத்ரூ பண்ணுவோம். வீட்டு ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்றேன் அதையும் செய்யணும், பாப்பாவையும் பாத்துக்கணும்.
ஏமி
ஏன்னா ஏன்னா அவங்க அம்மா பிள்ளையா வளர்ந்துட்டாங்கல்ல, அவங்க ரொம்ப செல்லமா எந்த வேலையும் செய்யாம வளர்ந்ததுனால அவங்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன வேலை செய்யறது கூட பெரிய வேலையா இருக்கு.
இருக்குமோ ஒரு வேளை, இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
Before marriage full and full அம்மா தான் எல்லாமே. மார்னிங் எழுந்து பெட் காஃபி வச்சு, அடுத்து எழுந்து பிரஷ்ல டூத் பேஸ்ட் வச்சு கொடுக்குற அளவுக்கு எல்லாமே அம்மா தான். அப்படின்ற அம்மா ரொம்ப டிபெண்ட் பண்ணி வளர்ந்ததுனால மைட் பி எனக்கு இனிஷியலாக ரொம்ப டஃபாக இருந்துச்சு.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
மேரேஜ் லைஃப் சின்ஸ் லவ் மேரேஜாக இருந்தால் கூட, ஸோ ஆஃப்டர் மேரேஜ் அவங்க நிறைய விஷயம் சொல்லும்போது எனக்கு புதுசாக இருந்துச்சு. பட் கற்றுக்கிட்டேன். But I completely agree with that.
ஆமா ஆமா.
Marriage even A to Z அம்மா கம்ப்ளீட்டாக டிபெண்ட் பண்ணி தான் இருந்தேன். இப்போ ஈவன் டெசிஷன் எடுக்கிறது கூட அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டியா, பண்ணிட்டியா, சொல்லிட்டியா, இன்ஃபார்ம் பண்ணிட்டியா கேட்டுட்டு தான் பண்ணுறேன். Because சின்ஸ் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கும், அவங்க இத்தனை வருஷம் கலந்து வந்திருப்பாங்க.
அம்மாக்கள் எவ்வளவு தூரம் நமக்கு செல்லம் கொடுத்து கெடுத்துட்டாங்க, இல்ல என்ன இந்த மாதிரி வளர்த்துட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கா?
இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
Is it? Is it?
எனக்கு இதெல்லாம் என் மனைவி சொல்லும்போது கரெக்டா தோணுது. ஆனா இதெல்லாம் எங்க அம்மா என்ன சொல்லி வளர்க்கல.
இப்போ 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 சாப்பிட்ற விஷயம் சார், சாப்பிட்டு நான் தட்டு எடுக்க மாட்டேன். Because தட்டு எடுக்கக்கூடாதுப்பா, பையன் ஆம்பளை பசங்க தட்டு எடுக்கக்கூடாது, நாங்க பாத்துக்கிறோம்னுவாங்க.
ஆரம்பத்துல கொஞ்சம் மன வருத்தமா இருக்கும், போக போக அப்படியே பழகிரும்.
பெருக்கிறது கூட சொல்றேன், சாப்பிட்டு முடிச்சு நான் பெருக்கிறேன், நீங்க தொடப்ப தொடப்ப கையே வைக்காத அப்படின்னு இன்னைக்கு கூட சொல்லிட்டு தான் இருக்காங்க.
இந்த மாதிரி தான் கேட்க
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு.
கேட்கிறேன். இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் அவங்க எங்களை செல்லம் இப்படி கெடுத்துட்டாங்க?
இப்ப தனியா போய் ஒரு டிசிஷன் எடுக்கிறதே எங்க அம்மா என்ன ஃப்ரீயா விட்டாங்க. நீ போய் வெளியில வெளி உலகத்துல ஆம்பளை பையனா போய் என்ன முடிவு எடுக்கணுமோ அதெல்லாம் எடு, ஆனா வீட்டுக்குள்ளன்னு வந்தா ஒரு ப்ரொசீஜரான வேலையை மட்டும் நீ செய். மளிகை சாமான் வாங்கிட்டு வரியா வாங்கிட்டு வா, கறி வாங்கிட்டு வரியா வாங்கிட்டு வா, மிச்சப்படி ஒரு முடியாத ஒரு சமைக்காத, பாத்திரம் கழுவாத, ஆனா இன்னைக்கு ட்ரெண்ட் வந்து அதுதான்.
நீ சமைக்காத, நீ போய் பாத்திரம் கழுவாத, நீ போய் வந்து
அது என்னமோ தெரியல.
இந்த விஷயம் எல்லாம் பண்ணாதான் ஆண் பெண் ஈக்குவல் லைஃப்ன்றாங்க. ஆனா அன்னைக்கு லைஃப்ல மேலுக்கான ஒரு வேலை விட்டு அந்த வேலையை சக்சஸ் பண்ணலன்னா அவன் மேலே இல்லாத மாதிரி திட்டினாங்க எங்க அம்மா.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, அப்படியே போடு. வெளியே போய் ஒரு விஷயம் மளிகை சாமான் ஒரு பொருள் கிடைக்காத நான் வீட்டுக்கு வந்தேன், என்னடா நீ இது ஒரு சின்ன பொருள் வாங்கிட்டு வரதுக்கு ஒரு ஆம்பளை புள்ள திறமை இல்லையா, போய் தேடி கீடி புடிச்சி வாங்கிட்டு வாடா போடா அப்படின்னு தொத்துவாங்க. தவிர
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
வீட்டுலமா அந்த இடம் நான் பெருக்கிறோமானா, டேய் அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும், நீ வெளியில போய் ஒரு வீரனா இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்க.
இல்ல
அம்மால ஏன் சண்டை போடலாமா?
அத வந்து இப்ப சரி நினைக்கிறீங்களா தப்பு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு கூட அது சரிதான் சார். இன்னைக்கும் அது நோ ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்துட்டோம், சாமான் கழுவணும், துணி துவைக்கணும், நானும் வேலைக்கு போறேன், அதெல்லாம் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உடன்பாடே கிடையாது.
பொறாமடா பொறாம.
ஆம்பளைக்கான வேலை ஆம்பளை தான் செஞ்சாகணும், பொம்பளைக்கான வேலை பொம்பளைங்க செய்யறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
எந்த வீட்ல இருந்து சாப்பிடுறீங்க?
எங்க வீட்டுல சார்.
யார் சமைச்சு சாப்பிடுறீங்க?
என் ஒய்ஃப் சமைச்சு.
அவங்க மட்டும் சாப்பிடுறாங்களா நீங்க சாப்பிடுறீங்களா?
நானும் தான் சாப்பிடுறேன் சார்.
பசி பசி.
யார் துவைச்சு கொடுக்குறா?
என் ஒய்ஃப் தான் துவைக்கிறேன்.
நீங்க போட்ட ட்ரெஸ் அவங்க தான் துவைச்சு கொடுக்குறாங்க. வீடு யார் கூட்டுறா?
அவங்க தான் கூட்டுறாங்க.
வீட்டுல யார் படுத்து தூங்குறா?
நான் தூங்குறேன்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
நீங்க உங்க வீட்டுல படுத்து தூங்குறீங்க, உங்க வகுத்துக்கு நீங்க சாப்பிடுறீங்க, உங்க ட்ரெஸ்ஸை நீங்க துவைச்சு போட மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கான எல்லா வேலையும் இன்னொருத்தர் செய்யணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, இதுதான் மாற்றம்.
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
சார் நீங்க யூஎஸ் போயிட்டீங்க சார்.
சரிங்க சார்.
அங்க வந்து வேலைக்கு ஒரு ஆள் வச்சீங்கன்னா அங்க ஆயிரம் டாலர் ரெண்டாயிரம் டாலர் சார், வாங்குற சம்பளமே அவ்வளவுதான் சார் இருக்கும்.
சோலி முடிச்சு.
உங்க அம்மா இல்ல சார், பேச்சலர் லைஃப் வாழ்றீங்க சார், யார் சார் ட்ரெஸ் துவைப்பா?
அதுக்கான ஆள் யாராவது ரெடி பண்ணி அவங்க கிட்ட கொடுத்து துவைக்க சொல்லுங்க.
உங்ககிட்ட காசு இல்ல சார்.
காசு இல்லைன்ற பட்சத்துல தான் சார் அந்த ஒரு வேலையை செய்யணும்ன்ற ஒரு நெருக்கடி ஏற்படும் போது செய்யலாம் சார்.
நீங்க
நீ எப்படி என் செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
நீங்க போட்ட ட்ரெஸ்ஸவே நார்ன ட்ரெஸ்ஸவே போட்டு போவீங்களா?
நானும்
இல்ல துவைச்சு போட்டு போகணும்னு நினைப்பீங்களா?
துவைச்சு போடணும் போகணும்னு நினைப்பேன் சார். அதுக்கான நெருக்கடி ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு
அதான் சார் நெருக்கடி இதுதான்.
இதா கவு அம்சா.
நீங்க நெருக்கடின்னு ஒண்ணு சொல்றீங்க.
இப்ப வீட்ல ஆள் இருக்கும்போது ஏன் சார் அது நெருக்கடி நினைக்கணும்?
வீட்ல துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வரல, குக் பண்றதுக்கு வந்து செஃப் வாங்கிட்டு வரல.
சரிங்க.
புரியுதுங்களா?
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
கூட்டுறதுக்கு வந்து ஸ்வீப்பர் வாங்கிட்டு வரல, டாய்லெட் கழுவுறது டாய்லெட் கழுவுறதுக்கு அந்த மாதிரியான துப்புரவு தொழிலாளர்களை கூட்டு வரல.
சரிங்க.
நீங்க மனைவியை கூட்டு வந்திருக்கீங்க. உயிரும் பொருளும் நகமும் சதையுமா இருக்கிற ஒரு மனைவியை கூட்டு வந்திருக்கீங்க.
சொன்னா சொன்னேன், என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.
கூட்டுற வேலை அவங்களுது, துவைக்கிற வேலை அவங்களுது, சமைக்கிற வேலை அவங்களுது. நாங்க என்ன சார் செய்வோம்? நாங்க சாப்பிடுவோம் சார், நாங்க ட்ரெஸ் போட்டுப்போம் சார், நாங்க வெளியில போவோம் சார், அந்த வீட்டுல வந்து படுத்துக்குவோம் சார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?